மனைவி பேரு சீதை. எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? நாடகம் பார்க்கிற எல்லாருக்கும் தெரியும் ராமன் கொண்டாட்டி சீதை. இப்பதான் என் கேள்வி நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. ராமன் மனைவி சீதை, ஏன் ராமன் மட்டும்தான் பிறந்தானா? ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருகனன் 4 பேர் பிறந்தாங்க இல்ல? ராமன் கொண்டாட்டி சீதை, லட்சுமணன் கல்யாணம் பண்ணானா?
ம்,
லட்சுமணன் கல்யாணம் பண்ணானா?
பத்திரிக்கை இல்லை.
இப்ப நீ எனக்கு மட்டும் வந்துச்சா?
அப்புறம் எதுக்கு அந்த வெண்ணையாண்டி பத்தி நம்ம பேசணும்?
வர்றேன்னா நான்
நம்ம ரெண்டு பேரையும் மதிக்கலாமே, பத்திரிக்கை விடல.
முடியா? பரதன் கல்யாணம் பண்ணானா?
அவன் வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பல மாப்பிள்ள.
அப்ப ஏதியா வாட்ஸ்அப்பு?
அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம எப்படி போடுறது?
இப்ப என் கேள்வி என்ன? லட்சுமணன் கொண்டாட்டி, பரதன் கொண்டாட்டி, சத்ருகனை கொண்டாட்டி, இவங்க 3 பேர் பொண்டாட்டி பேர் சொல்லு. நீ படிச்சாலும் ஒத்துக்கவா? பட்னியா? அடுத்த வருஷத்துல இருந்து தாதங்க உன்னுடைய நாடகம் ஏன் நாடகம் 80,000 ரூபாய் பேசுறேன். வா. தோத்துட்டீல?
என்ன யோ வாயா, யாரியா யாரியா தோத்தா?
வள்ளி வள்ளி தோத்துட்டீல? நீ நீ பதில் சொல்லுதே.
என்னை பேச வச்சு வேடிக்கை பார்க்கறியா?
என்ன பேச வச்சு வேடிக்கை பாக்குறிய?
என்னை பேச வைக்கிறியா?
ஏன் நாக்கு தழுது நிற்குது?
என்ன பேச வைக்கிறியா?
உங்களை வச்சு நான் தவறா?
நீ நினைக்கிற மாதிரி குடும்பத்துல பிறந்த இல்லைம்மா. எங்க ஆத்தா நங்க மோனி, ஆத்தால பாட்டி,
டேய், உங்க அப்பா பத்தியோ உங்க அம்மா பத்தியோ குடும்பத்துக்கு ஏதாச்சும் நான் சொன்னா?
அதை போய் நம்பிடாங்க. அப்படி ஒரு தங்கம்
உங்க அப்பனை பத்தி யாரையா பேசுறப்ப?
என்னை அசிங்கப்படுத்த.
ஏய் அசிங்கப்படுத்துறப்பா? லட்சுமண பொண்டாட்டி, பரதன் பொண்டாட்டி, சத்ருகன பொண்டாட்டி, இவங்க
சிவ சிவா சிவ சிவா.
ஏன்
அடுத்த முண்டாட்டி பேரை சொல்ற அளவுக்கு தரங்கெட்ட குடும்பத்துல பிறந்தவன் இல்லையா அந்த வீர தேவை.
ஆனா பொண்டாட்டி பேர் சொல்றது என்னப்பா வந்துட போகுது?
மாற்றான் மனைவியை நோக்குதல் மாபெரும் தவறு.
சத்தியம் பண்ணுங்க.
தன் மனைவியை தவிர மற்ற பெண்களை தாயை நக்கிறதும் தங்கையை நக்கிறதும்
டேய், அது அப்படி வராது. தாய் என கருதுவதும் தங்கை என கருதுவதும்.
தான் சொல்றேன். தாயை நக்கிறதும் தங்கையை நக்கிறதும்
ஏய், அது தங்கை என கருதுவதும் ஐயா.
அது வதும் வேண்டியில கருதும் மட்டும்.
நாக்கே மடியலையே, எப்படி மடியும்?
ஏன்
சரி விடுங்க. உனக்கு தான் பதில் தானே. பரத பொண்டாட்டி பேர் என்ன? மாண்டவி.
சொல்ல மாட்டேன்.
சொல்ல வேண்டியதானே.
தெரியும்
லட்சுமண பொண்டாட்டி ஊர்மிளை.
சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது.
எப்பதான் சொல்லுவேன். சத்திரன பொண்டாட்டி பேரு சுருதகி. ஏப்பா சொல்ல மாட்ட? என்ன அடுத்த பொண்டாட்டி பேரா? ஏப்பா ராமாயணத்துல கதாபாத்திரத்தை பேர் சொல்றது என்னப்பா வந்துட போகுது?
இங்க பாரம்பரியம் அந்த மாதிரி பாரம்பரியம்.
உன் பாரம்பரியம் அப்படித்தானே? அப்ப அந்த இடத்துக்கு நான் போகணும். நமக்கு ராமாயணம் வேணாம், மகாபாரதம் வேணாம், புராணங்களை பேசுவோம்.
உண்டு.
எப்ப என்னை நிக்க வச்சு 22 புராணங்களை எங்க அப்பா படிச்சிருக்காருன்னு எப்ப எங்க அண்ணன் பிரகாசன் சொல்லிச்சோ, வா நம்ம புராணம் பேசுவோம். புராணம் நான் படிச்சிருக்கேன். படிச்சிருக்கியா? ஆமா. தெரியுமா? என்னையா சொல்ற? புராணம் தெரியுமா? அப்படியா? அப்ப நான் பேசுறேன், பேசுறியா? உண்மையிலே எனக்கு மிக ஆச்சரியமா இருக்குது. வாங்க பேசுவோம். பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாம புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மனுக்கு தெய்வத்த புராணம், அக்னி புராணம், வாயு புராணம், கருட புராணம், தண்ட புராணம்.
சொல்லு வா. இது மட்டும்
இப்ப எதுக்கு குட்டியை காமிச்சிட்டு நிக்கிற?
குண்டிய காமிக்கிறேனா?
ஆ,
அப்படி நின்னா என்ன செய்யலாம்?
வேலையை விடணுமா? எத்தனை வட்டமே ஆள் வருது.
நான் சொன்ன புராணத்தின் பெயர்களை தாங்கள் கூற வேண்டும் என்ற அர்த்தம்.
இப்ப என்ன சொன்னேன் நானு?
என்ன சொன்னீங்க?
அதுதானே சொன்னேன் நானு.
யார் சொன்னா? நீயா?
ஆ,
ஏய், நான் சொன்னப்பா, நெஞ்சு அடக்க நான் சொன்னேன்.
நானும் தான் சொன்னப்பா. நானும் குஞ்சு அடைக்கா சொன்னேன்.
ஏய், நான் தானே சொன்னேன்.
நானும் சொன்னியா?
நான் பார்க்கலையே,
நீ அங்கிட்டு திருப்பி பராக் பார்த்துட்டு அப்படியே தெரியும்.
பிறாக பார்க்கலையா? ஒரு கம்பீரமாக
தம்பி ஈரமத்தான் இருக்கு, எனக்கு தெரியும்.
நான் சொல்லணும், நீயும் சொன்னீரா?
ஆ
நான் தான் கவனிக்கிறேன். என்னை மன்னிச்சுக்கிறங்க, வேமா சொன்னதால அப்படி ஆயிப்போச்சு.
பரவாயில்ல.
நம்ம நிறுத்தி சொல்லுவோமே, அப்ப தெரிந்து கொள்வார்கள் மக்கள். பாருங்கள், பிரம்மபுராணம், பத்மபுராணம். ஏன் முக்குன?
நான் ஏன் நக்கிறேன்? சொல்லி தொலை, ஏன் நிப்பாங்க?
பிரம்மபுராணம், பத்மபுராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாம புராணம்.
சொல்லி தொலை, தெரியுமா தெரியாதா?
ஏய்,
புண்டா சட்டி சோறு திங்கிற தண்ணி நாட்டு கோழியை வாங்கி
எங்க அண்ணனை கேட்டுப்பாரு, நானா குண்டா செடி சோறு சொன்னேன்?
என்ன செய்வேன்?
நான் எப்படி தின்னாலும் பேசுறேன் இல்லையா?
நான் ஒரு ஆளா எல்லாத்தையும் சொன்னாங்க, எதுக்கு சம்பளம் வாங்குறேன்?
ஏன் எல்லாத்தையும் இப்ப நான் தான் சொன்னேன். சரி, புராணம் வேணாமா? புராணம் வேணாமா? எனக்கு புராணம் வேணாம். வா, தீய வச்சு கொளுத்தவா?
கொண்டு தீய வச்சு கொளுத்து போயிடலாம்.
புராணம் வேணாம். ஆனா சங்க இலக்கியங்களை பேச போகின்றேன். சிலப்பதிகார, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, ஐ பெருங்காப்பியம்.
வேணாம், ரொம்ப பெருசு, டைம் பத்தாது.
ஏன் நேரம் ஆயிடுச்சோ?
ம் ம்
அப்ப சுருக்குறேன். சூளாமணி, நீலகேசி, நாக குமாரகாவியம், உதயன குமாரகாவியம், யசோதர காவியம், ஐ சிறுங்காப்பியம்.
அது ரொம்ப சின்னது, நல்லா இருக்க.
சிறுசுக்கு சிறுசு சரியா தானே பொருந்தும்?
நமக்கு கொஞ்சம் பெருசு.
அப்ப அது வேணாமா? அடிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராத்தி, பிரகாமியம், ஈசத்துவம், அஷ்டமா சித்துக்கள்.
அது 8 இல்லை, டைம் பத்தாது.
ஆமா, நேரம் பத்தாதோ? அப்ப வேற பேசவா?
ம்
திருவூராட்டுப்படி, படுநாட்டுப்படி, சிறுபாநாட்டுப்படி, பெருமாநாட்டுப்படி, மதுரை காஞ்சி, குறிஞ்சி பாட்டு, முல்லை பாட்டு, மலைவிடா, பட்டினப்பாலை, 10 பாட்டு.
10 பாட்டு இருக்காது.
ஏய், இதுதான் தவறான செயல்.
இல்ல இல்ல இல்ல,
உனக்கு தெரியலன்னு சொல்லு, ஆனா 10 பாட்டு இல்லைன்னு சொல்லாத.
எவ்வளவு பெரிய பாவாடையா இருந்தாலும் 8 பாட்டு தான். 10 பாட்டு இந்த கேட்டுக்க, இந்த ஆத்தாட போய் சொல்லுவான்னு கேட்டுக்க.
ஆத்தாட கேட்கவா?
எத்தனை தண்டி குண்டியா இருந்தாலும் 8 பாட்டுக்கு மேல பாவாடை வராது.
யோ, பாவாடைக்குள்ள 8 பாட்டு இல்லையா? சங்க இலக்கியம் 10 பாட்டு.
சங்க மலைக்கத்தான் பாவாடை. அப்புறம் என்ன?
சங்கம் மறைக்க பாவாடையா? 10 பாட்டு வேணாமா? அப்ப வேணாம் விட்டுங்க. வாங்க, நான் வேற பேசுறேன். நற்றிணை, குறுந்தொகை, 500, 10 10, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, 8 தொகை தெரியுமா?
நாடகத்துக்கு எவ்வளவு தொகை உனக்கு தெரியுமா?
எதுக்கு என்னைய கேட்கிற?
அதை கூட வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்துட்றையா.
நீ பேசுறத வாங்கி இரட்ட கொடுக்க போறியா?
என்ன ஆள முடியா?
ஆளவிடா.
நான் ஒரு பச்சை மண்
புராண புயல் என்றார்கள், இலக்கிய இடி என்றார்கள், வசன மேதை என்றார்கள், கவிச்சுடர் என்று சொன்னார்களே.
நான் சொன்னா
நீங்க சொல்லலப்பா. ஆனா மிருதங்க வாசிக்கிற எங்க அண்ணே பிரகாசன் சொன்னிச்சே புராண புயல் என்று.
அவன் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன், அது தெரியுமா உனக்கு? அவன் போற போக்குல ஜாம்பரன் அள்ளி போட்டிருக்கியா, நீ அதை நம்பிக்கிட்டியா?
அத கூட நான் நம்பல. ஆனா வந்தோடனே கிரிப்பா நிண்டியே.
திரும்ப நிக்கலன்னா விழுந்துருவேன்.
சரி, அதை கூட விட்டு நான் சோ போட சொல்லி 5 தடவை கட்டல, நீ மண்டகனை முடிச்சு நம்ம பார்த்து வளர்த்து விட்டு பையன் இவனுக்கு நம்ம சோ போடுறதா அப்படின்னு நீ மண்டகனை முடிச்சு இருந்தியே ஏன்?
பாஸ், நீங்க நினைக்கிற தப்பு பாஸ்.
என்ன என்ன தப்பு?
நான் மண்டக்கணமெல்லாம் இல்லை.
சத்தம் போடலையா?
நீங்க சோப்பு போட சொல்லும் போது தான் நாங்கள் வெளியே போயிட்டு குண்டியல் இருந்தேன். அங்க உட்காந்து சோப்பு போடனா எப்படியா போட முடியும்?
அப்ப நீ மண்டக்கணமா திமிராக?
மண்டக்கணம் இல்லை, கொண்டக்கணமும் இல்லை.
நான் தவறா புரிஞ்சுட்டேனா?
ஒரு பச்சை மண்ணை அடிச்ச பாவத்துக்கு ஆளாகும்.
மன்னித்துக் கொள்ளுங்கள். ஒரு நீங்கள் சோப்படுகிற என்ற கோபத்தை கொப்பளித்து விட்டேன்.
மன்னிச்சுட்டேன்.
சரி, என்னுடைய சிறப்புகளை கூறுகிறேன், கேளுங்கள். என்னை பார்த்தால் 33 தேவர்களும் எந்திரிச்சு நிற்பாங்க.
உங்களுக்கு மூலமா இருக்கும், உட்கார முடியாது உள்ள இருக்கு.
அதுக்கு இல்லையா, நான் அவ்வளவு சிறப்புக்குரியவன். என்னை பார்த்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்தியுமே நடுங்குவாங்க.
நடுங்க அங்கே பனி பிரதேசம்ல.
அவன் என்ன இமயமலையில இருக்காங்க, என் மேல அவ்வளவு மரியாதையா? இல்ல அந்த அளவு நான் பெரிய ஆளு நானு.
நம்மளா சொல்லக்கூடாது நான் பெரிய ஆளு பெரிய ஆளு.
உலகமே சொல்கின்றது.
என்கிட்ட யாரும் சொல்லலையே.
சரி, நானே சொல்றேன், நான் தான் இந்த அகிலம் போற்றும் நாரத மகரிஷி.
அதுக்கு என்ன?
அதுக்கு என்ன, நான் நாரதன் சொன்னோடனே சுவாமி தாங்களா தெரியாம அப்படின்னு நீ
அப்படியெல்லாம் நாரதர் அவ்வளோதான். ரைட், முடிஞ்சுச்சு.
என் பெயர் நாரதன், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்டன் மகாவிஷ்ணு.
அதெல்லாம் நோட்டீஸ் படிக்கும்போது சொல்லிட்டேன்.
ஏய், நோட்டீஸ் போய் எங்க அண்ணன் எங்க ஆயப்ப பேர்லாமா நீ படிச்ச?
நான் சொல்லிடுவேன் தெரியும். நீங்கள் போயிட்டு வாங்க, வேலை இருக்கு.
என்ன வேலை இருக்கு?
சும்மா உங்களை மாதிரி சும்மா இருக்காதுன்னு சொல்ல 1008 வேலை இருக்கு.
1008 வேலை இருக்கா? சத்தம் கட்டுச்சு உள்ள, யாரா இருக்குது?
கேட்டுச்சா?
கேட்டது.
நானும் படித்து படித்து அவர்கிட்ட சொல்கிறேன்.
சோ என்று கேட்டது நீண்ட நேரமாக.
அப்படித்தான் கேட்காது. அது இந்த பின்னாடியே ஒரு பணமட்டை கிடந்துச்சு, அதில் போய் நின்றுக்கிட்டு அடிக்காதடி, இது சட சடன்னு கேட்க முடியும்னா கேட்குறாங்க.
பணமட்ட நினைச்சா? யோ, அந்த சத்தம் இல்லையா? ஆளுல சோறு சத்தம் கிடைச்சியா?
அந்த சோவா அது என் தங்கச்சி.
ஆமா, மொத்தம் 2 சத்தம் கிடைச்சேன்.
ஆமா, ரெண்டு இருக்குல்ல, ஒன்று வந்து என் தங்கச்சி, இன்னொன்று
யார யார் அந்த 2 பேர்? சரி, இன்னொன்னு என்ன கொணற்றீர்? என்ன
நான் கட்டிக்கு பாருங்க.
கட்டிக்க போறப்ப தானே அதை சொல்ல வேண்டியதுக்கு வெக்கம் புதுசா வெக்கப்படுற மாதிரி.
பூச்சா
நீங்க கட்டிக்க போறப்ப தானே அதை முதல்ல குட்டியை எடுத்து விடுங்க.
அடிச்சு பல்லெல்லாம் விட்டுவிடுவேன்.
சாமியார் மேலாம் பார்க்க மாட்டேன், பல்ல விட்டுருவேன்.
அடிச்சு
பெரிய மனுஷன் முகர கட்டை, முகர கட்டை.
ஏ நான் நாரதரியா?
எவ்வளோ இருக்குமே, அவ்வளோ நேரம் எவ்வளோ மரியாதை கொடுத்தேன் நான். என்ன தடி வார்த்தை கேட்குற நீ?
இப்ப நான் ஒன்றும் தப்பா எதுவும் சொல்லலையே.
அவ என்ன தப்பா பேசுற? அவ நான் கட்டிக்கு போகிற பிள்ளைன்னு சொல்கிறேன், அவளை கூட்டி அந்த என்கிட்ட விடுங்கிற. நான் என்ன புருஷனா புரோக்கலா இருந்தான்? நான் மாமாவில் விட்டுருக்கேன். நல்ல மரியாதை கிடையாது.
அட என்னங்க வேகமா நேரம் ஆயிடுச்சு. சரி கூட்டியாந்து விடுங்க, ஆச்சி விடுங்க.
கூட்டியாந்து நெருப்பு சுட்ட தொட்டாச்சுக்கும் வாயில் வார்த்தை சுடுற மாதிரி பேசக்கூடாது.
இது ஒரு பெரிய விஷயமாங்க.
என்ன பெரிய கூட்டியாந்து இது என்ன புரிஞ்சுனா குமார் ராஜா?
சரி இப்ப என்ன நான் சொன்னது உங்களுக்கு கஷ்டப்படுச்சா? மன்னிச்சுக்கிறேங்க, மன்னிச்சுக்கிறேங்க. நான் யார்ட்டையும் மன்னிப்பு கேட்டதில்லை. ஆனா இந்த வார்த்தை உங்க மனதை புண்படுத்தி இருந்தா இந்த தாதங்க உங்களுடைய மேடையில இருந்து நான் பகிரங்கமா உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மன்னிப்புன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு தான் நான் கூட்டியாந்து விடுவாங்கள, கூட்டியாந்து.
நானே மன்னிப்பு கேட்டேன்ல.
ரைட்டு. எவ்வளோ தெரியும்?
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்கிறீங்க? ரெண்டு பேரும் கூட்டணியா? அவரும் சேர்ந்துட்டாரா? என்ன கேட்ட?
எவ்வளோ?
மூக்காந்துட்டு பேந்துவோம் பேந்து. ஒரு நாரத மகரிஷின்னு சொல்றேன். சவணல எவ்வளவு தெரியும் கேட்கிற? என்னுடைய அருமை என்ன, என்னுடைய பெருமை என்ன? ரிஷி தேவரிஷின்னு பட்டம் வாங்கினவன்.
மன்னிச்சுங்க சார், நான் விளையாட்டு சரி
கேட்கலாமா? தப்பு இல்லையா? என்ன விளையாட்டு? நீ நான் மாம மச்சானா?
சின்ன
இல்ல பொண்ணு ஒருத்த பொண்ணு எடுத்திருக்கியா? சவணால பேசுற, நாரத முடிவு பண்ற பிச்சு பிடி பிச்சு. எனக்கான கதாபாத்திரத்துக்கான மரியாதை கொடுக்கணும் நல்லா தெரியும்.
நீ விளையாட்டா பேசுற.
இல்ல விளையாட்டுன என்னுடைய தன்மையை சொல்றேன், என்னுடைய தன்மையை சொல்லி நீ புரிஞ்சுக்க மாட்டேன்றா. நாரத மகரிஷிக்கு எத்தனை தன்மை? எனக்கு தனி புராணமே இருக்கியா நாரத புராணம்னு. அப்புறம் எவ்வளவு தெரியும் என்ன?
ஓ இரு
என்னோட கதாபாத்திரத்தை நீ கேவலப்படுத்துற மாதிரி உனக்கு எவ்வளவு தெரியும் கேட்கிற?
அட
அறிவு வேணாம். ஏன் எவ்வளவு தெரியும் கேட்கிற? முதல்ல உனக்கு எவ்வளவு வேணும்னு கேளு, எவ்வளவு எதிர்பார்க்கிறேன்னு சொல்லு.
அட கருமம், நீங்களும் நம்ம கம்பெனி தானே, எதுக்கு இவ்வளோ புழு?
அப்பதானே நான் ஒரு முடிவுக்கு வர முடியும்.
சரி ஒரு 500 ரூபா கொடுங்க.
எவ்வளவு கேட்ட?
500 ரூபா வாங்க, என்ன பேசிக்கலாங்க.
நான் நாரத மகரிஷிக்கிறேன் 500 ரூபாய் கேட்கிறேன். நான் இப்ப கூப்பிட்டா கூட இந்திரன் வருவான், வாயு வருவான், அக்னி வருவான், சூரியன் வருவான், சந்திரன் வருவான். அத்தனை பெருமை எனக்கு இருக்கிறது.
ஆக ஒரு பொம்பளையும் வர மாட்டா, ஆம்பளை.
ஏய் அதுக்கு இல்லையா சுவாமி சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன சேவை செய்ய வேண்டும் அப்படி வந்து நிற்பாங்க. அப்படியாகப்பட்ட நாரத மகரிஷி 500 ரூபாய் கேட்கறீங்க, அறிவில்லாம கோவம் வருமா வராதா?
சரியா? ஏன் இதுக்கு போய் இவ்வளோ பேச்சு? சரி பொறுமை ஐயா, சரி நமக்குள்ள அஞ்சு இவ்வளோன்னா நல்லபடியாக பேசிட்டு வந்துடுறேன். ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு 400 ரூபாயா?
என்ன கேட்ட?
400 ரூபா.
ஒவ்வொரு யாகங்களை செய்கின்ற பொழுதும் நாரத முனிவர் என்று தனி அதிர்ப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்த நாரத முனிவர்கிட்ட 400 ரூபாய் கேட்கறீங்க.
வாயா, நீ இதுக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர்லாம் வாங்கிட்டு வருவா இருக்கையா?
எனக்கான மரியாதையை கொடுக்க வேண்டும்.
சரி,
எவ்வளவு வேணும் கேளு, தர மாட்டேன் சொன்னதையா கோடி கோடியா கொட்டி கொடுப்பான் இந்த நாரத மகரிஷி. குறைச்சு கேளு.
400 ரூபா கட்டி அதை கொடுக்க வைக்கல, கோடி கோடி கொடுக்க. சரி, ஒரு 250 ரூபா கொடுயா.
என்ன கேட்ட?
250 ரூபா.
படைப்பு கடவுள் பிரம்மா அந்த.
ஆறு இல்லையா? இதுக்கு ஒரு மூணு மோசம் சரியா? செலவு இருக்கியா?
சரி, என்ன செலவுன்னு சொல்லு.
சரி,
உன்னுடைய செலவுக்கான இது காரணம் நியாயமா இருந்தா நான் தர்றேன்.
கரண்ட் பில்லு கட்டணும், தண்ணி செலவு இருக்கு,
அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நானும் தண்ணி பயன்படுத்தல.
தொடச்சிக்கிறியா ஐயா? மாசம் மாசம் ஊசி போடணும், எதுவும் வரக்கூடாதுண்ணா.
ஏன் என்ன வந்திருக்கு அந்த பிள்ளைக்கு? அதுக்கு நானா பொறுப்பானே?
சரி சரியா,
குறை தர்றேன், குறை நான் தர மாட்டேன்னு சொல்லல.
100 ரூபா
கோடி கோடியா
உள்ள மரியாதை இல்லை. இன்னைக்கு கோடி கோடியான்னு வந்துச்சு. 100 ரூபா கூடயா?
தர மாட்டேன். இன்னும் குறை
50,
குறை
25.
இன்னும் குறையா
ஒரு கட்டிங் வாங்கி தரியா?
முடியாது. இன்னும் குறை
கட்டிங்ல குறைச்சா ஒரு மாசம் உங்களுக்கு அதிகம். சரி, ஒரு மினி கோல்டு,
மிக அதிகமாக இருக்கிறது. இன்னும் குறைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு செய்யது பீடி
குறை இன்னும் குறை தர்றேன், குறை.
ஓசில வரியா?
இதைத்தான் எதிர்பார்த்தேன். அழைத்து வா.
சொல்ல வேண்டியதான ஓசுக்கிறாக்கின்னு. காரணம் முத போனியும் எப்படியா இருக்கும்? சே.